ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். துன்பம், கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள், உபத்திரங்கள் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தாவீது இதை தான் செய்தார். நம்மளும் இதை செஞ்சோம்னா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில துன்பத்திலிருந்து கண்டிப்பா விடுதலை அடைய முடியும். அவர் என்ன செஞ்சாரு என்று தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தாவீது துன்பத்தில் இருக்கும்போது எப்பொழுதுமே ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்திருந்தான். அவன் இந்த நம்பிக்கை வைத்ததுனால தான் அவன் இப்படி சொல்லுகிறான். சங்கீதம் 3:3 உங்களுக்காக நான் படிக்கிறேன். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று. அவர் தான் என்னுடைய கேடகம், அவர் தான் என்னுடைய மகிமை, அவர் தான் என் தலையை உயர்த்துவார் என்று. இன்னைக்கு நாமளும் தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக நாமளும் விடுதலை அடைய முடியும். துன்பத்திலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, போராட்டத்திலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து, என்னென்ன உங்களுக்கு துன்பங்கள் இருக்கிறதோ அந்த எல்லா துன்பத்திலிருந்தும் கர்த்தர் விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு ஒரு ஆதாரமான ஒரு வசனம் சங்கீதம் 62:5 வசனம் எப்படியா சொல்கிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். நீங்க விசுவாசித்து ஆண்டவர்கிட்ட கேட்கிற காரியங்கள் அவருடைய பாதத்தில் அமர்ந்து உட்கார்ந்து கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு நன்மையாய் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நான் நம்புகிற காரியம் அவராலே வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.